ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1972 தாறுமாறாக ஓடி வசூலில் சாதனை செய்த 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1972 வெளியான படங்களில் சில படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடினாலும் சில படங்கள் நன்றாகவே மெகா ஹிட் படங்களாகவும் ஓடி நன்றாக ஓடியிருக்கின்றன. இப்பொழுது 1972 வசூலில் சாதனை செய்த 3 மெகா ஹிட் படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். 1972 வெளிவந்த படங்களில் எம்ஜிஆர் சிவாஜி படங்களே பயங்கர போட்டியாக ஓடியிருக்கின்றன. 1972 வெளிவந்த படங்களில் மற்ற படங்களும் மிக நன்றாக ஓடியிருக்கின்றன. அதாவது அகத்தியர், குறத்தி மகன், காசேதான் கடவுளடா, பிள்ளையோ பிள்ளை, தெய்வம் போன்ற படங்களும் 100 நாட்கள் ஓடிய வெற்றி படங்களாக அமைந்திருக்கின்றன. ஆனாலும் சிவாஜி நடித்த படங்கள் நீதி, ராஜா, ஞான ஒளி, பட்டிக்காடா பட்டணமா, தவப்புதல்வன், வசந்த மாளிகை ஆகிய 6 படங்களும் 100 நாட்களை தாண்டி ஓடிய படங்களாகும். இவற்றில் பட்டிக்காடா பட்டணமா, வசந்த மாளிகை ஆகிய 2 படங்களும் வெள்ளி விழாவை தாண்டி ஓடிய படங்களாகும். பட்டிக்காடா பட்டணமா மதுரையில் 180 நாட்களும், வசந்த மாளிகை மதுரையில் 200 நாட்களும் ஓடி வசூலில் சாதனை செய்த படங்களாகும். மேலும் ராஜா படமும் 112 நாட்கள் வரை ஓடி நல்ல வசூல் சாதனை செய்த படமே ஆகும். எம்ஜிஆருக்கு நல்ல நேரம், இதய வீணை ஆகிய 2 படங்கள் 100 நாட்களை தாண்டி ஓடியிருக்கின்றன. நல்ல நேரம் 125 நாட்கள் ஓடியது. இதய வீணை 112 நாட்கள் ஓடியது. இதில் இதய வீணையை காட்டிலும் நல்ல நேரம் நல்ல வசூலுடன் சாதனை செய்த படமாகும். தேவர் பிலிம்ஸ் தயாரித்த தெய்வம் படமும் 100 நாட்களை தாண்டி ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் சாதனை செய்தது. இப்பொழுது 1972 வெளிவந்த படங்களில் வசூலில் சாதனை செய்த 3 மெகா ஹிட் படங்கள் என்று பார்க்கும் பொழுது முதல் இடத்தை பிடிக்கும் படமாக சிவாஜி நடித்த வசந்த மாளிகை படமே இடம்பெறுகிறது. திரையிட்ட எல்லா இடங்களிலும் வசூலில் சாதனை செய்த படமாகும்.
இரண்டாம் இடத்தில் பிடிக்கும் படம் சிவாஜி நடித்த பட்டிக்காடா பட்டணமா படம் இடம்பெறுகின்றன. இந்த படமும் நல்ல வசூல் சாதனை செய்த கருப்பு வெள்ளை படமாகும். கிராமங்களில் நன்றாகவே ஓடியது. அடுத்து மூன்றாவது இடத்தில் இருந்து பிடிப்பது எம்ஜிஆர் நடித்த நல்ல நேரம் படமாகும். நல்ல நேரம் படமும் எம்ஜிஆர் நடித்து நல்ல வசூல் பெற்ற வெற்றி படமாகும். மேலும் சிவாஜி நடித்த ராஜா படமும் எம்ஜிஆர் நடித்த இதய வீணை படமும் ஓரளவு நன்றாக ஓடி வசூலில் சாதனை ஏற்படுத்திய படங்களே ஆகும். ஆக இந்த மூன்று படங்களும் 1972இல் வெளிவந்து வசூலில் சாதனை செய்த மெகா ஹிட் படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.